வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தெற்காசியாவிலேயே முதன்முறையாக இரவு நேர தெருக்களில் செய்யக்கூடிய ஸ்ட்ரீட் ரேஸ் எனப்படும் ஃபார்முலா 4 கார் பந்தயம் சென்னை நகரில் மையப்பகுதியில் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஃபார்முலா கார் பந்தயம் என்பது ஃபார்முலா 4 அப்படிங்கிறது தமிழ்நாடு விளையாட்டுத்துறையின் மூலமாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துல இதை நடத்துவதற்கு முற்பட்டு இந்த மிக்ஜாம் புயல்னால இது தள்ளி போய் தற்போது ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1ஆம் தேதிகளில் பல்வேறு இடையூறுகளுக்கிடையே நடந்து முடிந்திருக்கிறது. மழை ஒரு பக்கம் தாமதம், FIA certificate வருவதற்கு ஒரு பக்கம் தாமதம், நீதிமன்றத்தில் வழக்கு அதன் மூலமாக அனுமதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தாமதம். இந்த தாமதங்களுக்கு இடையே எல்லாம் இந்த FIA அனுமதியும் கிடைத்து கார் ரேஸ் நடந்து முடிந்திருக்கிறது. உண்மையிலேயே சென்னை போன்ற நகருக்கு நம்ம வாழ்வது இந்த சூழ்நிலைக்கு இந்த கார் ரேஸ் தேவையா? இதன் மூலமாக என்ன பயன் நாட்டு மக்களுக்கு கிடைக்க போகிறது என்கின்ற கேள்வி ஒரு பக்கம். இந்த மாதிரி ரேஸ்லாம் சென்னை போன்ற நகரங்களில் நடத்துவதன் மூலமாக உலக வரைபடத்தில் சென்னையின் முக்கியத்துவம் அதிகமாக தெரியும் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் சொல்லப்படுகிற சூழ்நிலையில உண்மையிலேயே இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயம் ஒரு வெற்றியா அல்லது பண விரயமா என்பதை இன்னைக்கு நம்ம பேசவிருக்கிறோம். நிலையத்தில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கின்றனர் பத்திரிகையாளர்கள் திரு ரங்கராஜன் அவர்கள் மற்றும் துரை கருணா அவர்கள். வரவேற்கிறோம்.
வணக்கம்.
ரங்கராஜன் சார், எப்படி பாக்குறீங்க ஃபார்முலா 4 கார் பந்தயம் இதுவரையில சென்னையில நடக்காத ஒன்று, இந்தியாவிலேயே கூட அதிகமாக நடக்கவில்லை. ஹைதராபாத்ல ஒரு பகல் நேர சர்க்கியூட் நடந்திருக்கிறது. அதை தொடர்ந்து இரவு நேர ரேஸ் அப்படிங்கிறது தெற்காசியாவிலேயே முதல் முறையாக இன்னைக்கு சென்னையில நடந்திருக்கிறது. ஒரு 3.7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ரேஸ் நடந்திருக்குது. பல்வேறு விமர்சனங்கள் இந்த ரேஸை சுத்தி வந்திருக்குது. பல பேர் இதை வரவேற்றாலும் கூட அதை விட அதிகமாக இதற்கான விமர்சனங்களை இந்த ரேஸ் பெற்றிருக்கிறது. உங்களுடைய முதற் பார்வை பதிவு செய்ய.
முதலில் பொதுவாக விளையாட்டுத்துறை இது போன்ற நிகழ்ச்சிகள், சர்வதேச நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நம்ம வழக்கமான இவ்வளோ பணம் செலவாகிறது என்று ஒரு கோணத்தில் பார்க்காமல் இதனால் நாட்டுக்கு ஒரு நன்மையாக ஓவராலாக அப்படின்றது பார்ப்பது சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரை இப்போ இந்தியாவில் சாஃப் கேம்ஸ் நடத்தப்பட்டது. அதே போல் பல ஒலிம்பியாட் செஸ் சாம்பியன்ஷிப்கான போட்டிகள் சென்னையில் கூட நடைபெற்றன. இந்தியாவில் எந்த பகுதியிலும் ஒரு பெரிய விளையாட்டுத்துறை சார்ந்த நிகழ்ச்சிகள் நடந்தால் அது நாட்டுடைய இமேஜ் வெளிநாட்டில் நீங்கள் சொல்வது போல் உலக வரைபடத்தில் இப்போ சென்னையில் நடக்கிறது என்றால் சென்னை பற்றி ஏராளமான என்கொயரிஸ் வெளிநாட்டில் நடக்கும். சென்னையை பற்றி தெரியாமல் இருப்பவர்கள் கூட அது கூகுள் சர்ச்சில் சென்னையை பற்றி தெரிந்து கொள்வார்கள். இது சென்னையில் என்ன கிடைக்கும், இங்கே என்ன லைஃப் ஸ்டைல் இருக்குது, நைட் லைஃப் மட்டும் இல்லை, மற்றபடி மக்கள் எப்படி வாழ்கிறார்கள், அவங்களுடைய பிரதானமான நடவடிக்கைகள் என்ன, எப்படிப்பட்ட ஊர் சென்னை என்று சென்னை பெருநகர் பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு பல்வேறு இடங்களில் உலகம் முழுக்க சோஷியல் மீடியா, கூகுள் மூலமாக சர்ச் செய்யப்படும், நிச்சயமாக செய்திருப்பார்கள். உதாரணத்துக்கு இங்கே சென்னை வரும்போது இங்கே கைவினைப் பொருட்கள், நெசவாளர்கள் உற்பத்தி செய்யும் அற்புதமான துணி, ஹேண்ட்லூம் கிளாத். ஏன்னா உலகத்தில் மற்ற நாடுகளில் கையினால் செய்யப்பட்ட பொருள்களுக்கு அதிக வேல்யூ உண்டு, அதை மதிப்பார்கள். அதே போல் அற்புதமான கோயில்கள், பல சிறப்பான ஆலயங்கள், அந்த ஆலயங்களில் இருக்கிற சிற்பக்கலைகள், அதே போன்ற இசை வடிவங்கள். 5ஆம் நூற்றாண்டுலேருந்து சென்னையிலேயே ஆழ்வார் பாசுரங்கள் இருந்திருக்கு, தேவாரம் பாடல்கள் இருந்திருக்குன்னு தெரியும் போது இவ்வளோ பெரிய ஒரு லிவிங் கல்ச்சராக, ஒரு வாழும் கலாச்சாரமாக சென்னை இருக்கிறது என்று பலருக்கு இந்த செய்தி தெரியும். இங்கே சென்னையில் இருக்கிற சில பத்திரிகைகளே இந்த கலாச்சாரத்தை வெளிப்படுவதில்லை, அவங்க மறைக்கிறாங்க. 2000 ஆண்டுகளுக்கு மேலான சென்னையோட வரலாற்றை மறைக்கிறாங்க. வெள்ளைக்காரன் 1639 போறதற்கு முன்னால் ஸ்லீப்பி வில்லேஜஸ் என்று சொன்னார்கள். 1000 2000 ஆண்டுகளாக சென்னையிலிருந்து வாணிகம் கப்பல் மூலமாக வாணிகம் செய்யப்பட்டு பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு சோழர் காலத்தில் கல்வெட்டுகள் எல்லாம் இங்கே வாணிகம் இருந்திருக்கு என்று காட்டுகின்றன. பத்திரிகைகள் இந்த மாதிரி செய்யும் போது அரசு இது போன்ற வெளிநாட்டில் தெரிவிக்க வேண்டிய நிலைமை அரசுக்கு வருகிறது. அதான் இது வந்து ஒரு புல்லக்காட் ஏஜ் என்ற மாதிரி வெளிநாட்டில் சில இடத்துல ஒரு காலத்தில் இருந்தது,
சரி, அதாவது இந்த பழம்பெருமைகள் எல்லாம் வெளிநாட்டவருக்கு தருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படும் அப்படிங்கிறது உங்களுடைய முதற்கட்ட பதிவாக இருக்கிறது.
தெரிவதாக இருக்கு. அதாவது ஒரு பக்கம் மாடர்னிட்டி, இது ஒரு மாடர்னாக இருக்கிற, மாடர்ன் ஃபுல்லி மாடர்ன் சொல்ல முடியாது, மாடர்ன் நோக்கி செல்கின்ற வளரும் நகரமாக இருக்கிறது.
சரி
இன்னொரு பக்கம் மிக பழமை வாய்ந்த கலாச்சாரம் ஒன்று இருக்கிறது. இது ரெண்டையும் ஒன்று சேர உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்தலாம்.
சரி, நன்றி. அடுத்த துரைக்கருணா சார், அதாவது பல்வேறு பெருமைகள் சென்னைக்கு இருக்கிறது, மாடர்ன் ட்ரெடிஷன் அப்படின்னு இருந்தாலும் கூட அது இந்த கார்பந்தயம் மூலமாக தான் தெரியுமா, இல்லைன்னா இந்த கார்பந்தயமும் ஒரு வாய்ப்பாக அமையுமா அதை வெளி உலகத்துக்கு சொல்வதற்கு?
இல்லை, இந்த பாரதத்தின் பெருமையோ அல்லது தமிழகத்தின் பெருமையோ இந்த கூகுளில் தேடுனா எந்த காலத்திலையுமே கிடைக்கும். இந்த கார் பந்தயத்தின் மூலமாக மட்டுமே இது பொது உலகுக்கு வெளி உலகிற்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து அது ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. இந்த ஃபார்முலா 4 இந்த கார் பந்தயத்தை பொறுத்தளவில் விரயமா வெற்றியா அப்படிங்கிறதான் நம்முடைய தலைப்பு. இது தமிழக அரசுக்கு விரயம், மதிப்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்களுக்கு வெற்றி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். தெற்காசியாவிலேயே முதன் முதலாக இரவு விளக்கொளியில் ஒரு மிகப்பெரிய கார் சேசிங் அதை வந்து நாங்கள் நடத்தியே தீர வேண்டும், நடத்தணும். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி தொடக்கத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர்லேயே நடைபெறுகிறது, பல்வேறு தடைகளை தாண்டி நடந்திருக்கிறது.
இது தலைநகர் சென்னையில் ஒரு பிரதான ஒரு இதயம் போன்ற பகுதியில் இது நடக்கிற பொழுதுதான் பல்வேறு வித விமர்சனங்களுக்கும் உட்பட்டதை நம்ம பார்த்தோம். வலைத்தளங்கள்லையும் பத்திரிகைகளையும் மற்றவங்களும் பேசுறதெல்லாம் பார்த்தோம். இப்போ சென்னை சங்கமம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. திருமதி கனிமொழி அவர்களுடைய ஏற்பாட்டின்படி மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி இருக்கிற பொழுது அந்த நிகழ்வு என்பது உண்மையிலேயே ஆமாம் மிகப்பெரிய அளவில் தமிழகத்தின் தொன்மை, பழம்பெருமை, கலை, கலாச்சாரத்தை முன்னெடுத்து தான் அது நடந்தது.
பொங்கல் பண்டிகையை ஒட்டி நடக்கும்.
மிகப்பெரிய அளவில் நடந்தது. அதற்கான அடையாள சின்னங்கள் கூட இப்போ அங்கங்கே பார்க்குறோம்.
நிச்சயமாக என்னைக்கு தலைமுறையினர் பார்க்க முடியாத இல்ல பார்க்க தவறிய பல்வேறு விஷயங்களை நகரத்துல கொண்டு வந்து செயல்பட்டு.
ஆமாம் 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 அது பெருத்த வரவேற்பை பெறக்கூடியது. அது மாதிரியான நம்முடைய பாரம்பரியத்தை, இந்த மண்ணின் பெருமையை பறைசாற்றுகிற ஒரு விழாவாகத்தான் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பிரதமரே வந்து தொடங்கி வைத்த அந்த சதுரங்க போட்டி நடக்கிற பொழுது உலகளாவிய அளவில் பெருமளவு வந்து பங்கேற்றார்கள். அதனுடைய சிறப்பு பெருமை என்பதும் பாரத தேசம் முழுவதும் பரவியது, உலகளாவிய அளவில் சென்றது. இப்போ இத்தனை நீங்கள் சொன்ன மாதிரி வழக்கு மன்றம் போய் அதுக்கு தடைகள் ஏற்பட்டு அதையும் தாண்டி நீங்கள் முதற்கட்டமாகவே பல லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து இந்த பாதையை வடிவமைச்சிருந்தாங்க. அது எல்லாமே நாட்கள் தள்ளி போக போக அது அப்படி அப்படியே கிடந்தது. திரும்ப மீண்டும் சரியாக ஒரு குறைந்தபட்சம் ஒரு 200-250 கோடி ரூபாய் அதுக்கு செலவாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தமிழகத்தினுடைய நிதிநிலையே மோசமாக இருக்கிறது. இந்த சூழலில் நீங்கள் இந்த தேசத்திற்காக பாடுபட்ட இந்த தியாகிகளுக்கு பென்ஷனே 50 ரூபா 100 ரூபா தான் நம்ம உயர்த்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல பேர் பல பிரிவினர், போக்குவரத்து ஊழியர்கள்லேருந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள்னு சொல்லி தங்களுடைய ஊதியத்திற்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணி அந்த குறைகளை தீர்த்துட்டு பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
சரி,
இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு காவல்துறை உதவி ஆணையர், அவர் திடீர் மாரடைப்பு வந்து அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு 5 நிமிஷத்தில் போயிருக்கலாம். ஆனால் இந்த அங்கங்கே தடைகள் இருந்ததனுடைய விளைவாக கிட்டத்தட்ட 1 மணி நேரம் தாமதம் போய் அந்த கோல்டன் ஹவர்னு சொல்கிறாங்களே, அதிலிருந்து ஒரு உயிரையே நாம் இழந்துட்டோம். அப்படி
நிச்சயமா அடுத்த கேள்வியும் அதுதான் நான் கேட்கலாம் இருந்தேன். ஏன்னா இது சென்னையினுடைய நகரினுடைய மைய பகுதியில இந்த சர்க்கியூட், அதாவது இந்த ரேஸுக்கான பாதை அமைக்கப்பட்டிருந்தது, கார் பந்தய பாதை அமைக்கப்பட்டது.
நிச்சயமா நிச்சயம். ஆமாம் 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 நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இதை விமர்சனம் செய்த பல்வேறு கட்சியினர், எதிர்கட்சியினராக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் போன்ற மற்ற கட்சியினரும் கூட இத்தனை இடையூறுகளுக்கிடையே, இவ்வளவு எதிர்ப்புக்கிடையே இந்த ரேஸ், அதாவது இந்த கார் பந்தயத்தை நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற கட்டாயம் என்ன இருக்கிறது இந்த அரசுக்கு?
ம்
ரங்கராஜ்.
இல்லை, இப்போது சர்வதேச நிகழ்ச்சிகள் நடக்கும்போது இடையூறுகள் நடக்கும். இப்போ நமக்கு தெரியும், ஏற்கனவே சாஃப் கேம்ஸ் நடக்கும்போது, டெல்லி நடக்கும்போது நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு, டிராஃபிக் மாற்றங்கள் நிறைய ஏற்பட்டது. ஆனால் நீண்ட
நிச்சயம். ஆனா இந்த சாஃப் கேம்ஸோ இல்ல சார் சொன்னது போல சதுரங்க போட்டி எப்பவோ இவ்வளவு எதிர்ப்புகள் ஏன்? சுத்தமா எதிர்ப்பே இல்லையே, அதை மக்கள் ஏற்றுக்கொண்டனர்.
ஆமாம், அது எதிர்ப்புன்ற ஓரளவுக்கு அதை அரசியல் எதிர்ப்பாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த எதிர்ப்பு வருது, சில அது பற்றி எச்சு பேச்செல்லாம் வருதுன்னு சொன்னால், அடிப்படையில் நீங்கள் என்ன பார்க்கணும்னா, ஏன் இது வருதுன்னா, இந்தியா வந்து இரண்டு வேறு உலகங்கள். ஒரு 1% 2% மக்கள் நாட்டுடைய 90% சொத்துக்களை அனுபவிக்கிறாங்க. அவ்வளோ பணம் அவங்ககிட்ட கொட்டி கிடக்கு. இன்னொரு பக்கம் கிராமங்களில் அதிகமாக வளரல. இப்போது கண்ணதாசன் ஒரு பாட்டிலே சொல்வார், உயரே பறக்கும் காத்தாடி உதவும் ஏழை நூல் போலே, பட்டம் போல் அவர் பளபளப்பார், நூல் போல் இவர் இளைத்திருப்பார், இருவேறு உலகம் என்றால் இறைவன் எதற்காக அப்படின்னு ஒரு.
அந்த 2% மக்களுக்கான ரேஸ் இது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், அப்போ இரண்டு விதமான உலகங்கள் இந்தியாவில் இருக்கு. இதுதான் அரசியலாகவும் பேசப்படுகிறது. அரசு, மத்திய அரசும் போதிய கவனம் செலுத்த வேணும்னு சொன்னால் இப்போ எதிர்கட்சியெலாம் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பொருளாதார வல்லுநர்களும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இருக்கிற இடைவெளியை குறைக்கணும். இப்போ ஏழையாக இருக்கிற மக்களை நடுத்தர மக்களாகணும், நடுத்தர மக்கள் அடுத்த உயர்ந்த நடுத்தர மக்கள் என்று படிப்படியாக செல்லுது. அதுக்கு ஓரளவுக்கு ஐடி டிஜிட்டல் ரெவல்யூஷன் ஓரளவுக்கு கை கொடுத்துருக்கு. அப்போ இந்த இரண்டு பேர் உலகங்கள் இருக்கிறதுனால அரசாங்கம் அந்த கீழ்மட்டத்து அடிமட்டத்தில் இருக்கிற கிராமப்புறங்கள், விவசாயம் இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ அது கொடுத்தா இந்த பேச்சு வராது. இப்போ அங்கே இருக்கிற மக்கள் நினைப்பாங்க, இவ்வளோ பளபளப்பாக வளராங்க சென்னையில், ஏன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது, பெரிய திருவிழாலாம் நடக்குது, நாம் இப்படியே இருக்கோமே அப்படின்னு ஒரு ஏக்க உணர்வு அவங்க ஏற்படும். அது நியாயம்தான். இதனாலே இந்த பிரச்சனைகள் வருது. இப்போ நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிகழ்ச்சி நிறைய ஓகே. ஆனால் மற்றெல்லாம் செய்ய வேண்டும், செய்வதில் சில காலதாமதமாகவும் இல்லை குறைபாடு இருக்கலாம், இல்லை செய்யவே இல்லை என்ற ஒரு நிலை வரும்போது அந்த மக்களுடைய எண்ணங்கள், அபிலாஷைகள் வந்து நிச்சயமாக அது வந்து வெளியே வரும். அரசியல் கட்சிகள் என்பது வேறு. அரசியல் கட்சிகளுக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு விதமாக பேசுவார்கள், எதிர்கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து பேசுவார்கள். இது நடப்பது உண்டு.
இல்ல, அந்த எதிர்கட்சிகள் விமர்சனம் சொல்பவர்கள் கூட நீங்க இந்த நகரத்துல ஏன் நடத்துறீங்க, இதற்குன்னு தனியாக ஒரு ரேஸ் ட்ராக் இருக்கு, சர்க்கியூட் இருக்கு, யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் அங்கேயே தொடர்ந்து நடத்த வேண்டியதானே, அதை யாரும் எதிர்க்கவில்லையே. இப்ப நகரத்துல கொண்டு வந்து நடத்துவதனால என்ன பயன் நம்ம மக்கள் பெறப்போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஆமாம், இந்த ரேசிங்லேயே ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, ரேசிங் ட்ராக் அமைக்கப்பட்டு அங்கே நடக்கிற ரேசிங். இது வந்து ஸ்ட்ரீட் ரேசிங். ஸ்ட்ரீட் ரேசிங்லேருந்து இப்போ ஏற்கனவே இருக்கிற சாலைகளில் ஓட்டுற மாதிரி இருக்கிற ஸ்ட்ரீட் ரேசிங்ன்ற கான்செப்ட். அதற்கான ரேசிங் ட்ராக் தனியாக இருக்குது. அது அங்கங்கே உலக நிகழ்ச்சிகள்லாம் அங்கே வந்து அது நடக்குது, அது வேறு. ஸ்ட்ரீட் ரேசிங் கான்செப்டில் ஏற்கனவே இருக்கிற சென்னை நகரங்களில் அந்த கஷ்டங்கள் நமக்கு தெரியும். அதுதான் டிரைவருக்கு ஒரு சேலஞ்ச். இந்த நகரத்தில் திடீர்னு பிரேக் போட வேண்டியிருக்கும், திடீர்னு வளைவு வரும், திடீர்னு பாதை சில இடத்துல வேகமாக போகணும், சில இடத்துல ஸ்பீடு குறைக்கணும். இது அவங்களுக்கு சேலஞ்சுனால ஸ்ட்ரீட் கார் ரேசிங்கிறது இது ஒரு வகை. அந்த வகையில் அந்த நகரத்தில் நடக்கிற மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டாவது, இரவு நேரத்தில் நைட் ரேசிங் என்ற ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. அந்த வகையில் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. அந்த கான்செப்டே இது ஸ்ட்ரீட் கார் ரேசிங் தான். வெளியே ட்ராக் ரேசிங்கிறது அது வேறு. அது உலகம் முழுவதும் அங்கேக்கான ஸ்பெஷல் ட்ராக்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அதில் அந்த ஈவெண்ட்ஸும் நடக்கும். அது வேறு. ரெண்டாவது இது என்ன சொன்னா, இப்போது இது நடந்தால் தான் சென்னையில் வந்து பார்க்க போகிறாங்களா, ஏற்கனவே பார்க்க மாட்டாங்க கிடையாது. இப்போ செஸ் ஃபெடரேஷன் ஒலிம்பியாட் நடக்குதுன்னா நிறைய பேர் செஸ் ஃபெடரேஷன் குறித்து இருக்கிறவங்க அப்போ வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுவாங்க எங்கே நடக்குதுன்னு. அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போது இது ஃபார்முலா ரேசஸ் டிரைவிங் வந்து உலகம் முழுக்க இருக்கிற ஒரு ஸ்போர்ட். இப்போ சென்னையில் இது நடக்குதுன்னா அப்போ வந்து formula racing going to be held in Chennai, street car racing இப்போ சென்னைக்கு தேடி வருவாங்க.
சரி
சாதாரண நேரத்தில் அவங்க சென்னை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. இதன் மூலமாக என்ன ஒரு வேர்ல்டு வைடு ஒரு சர்ச் நடக்கும், அதுதான் நான் குறிப்பிட்டேன்.
சரி
ரெண்டாவது, நீங்கள் அடிப்படையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகள் சரியாக செய்து நல்ல முறையில் செய்யணும். அதுதான் எல்லோருடைய விருப்பமும். இது அதில் போதிய கவனம் செலுத்தணுன்றது அதில் இருவேறு கருத்துக்கள் கிடையாது. சரியான ப்ராப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்து மாற்று ஏற்பாடுகள் சரியாக செய்து இதனால் டிஸ்லொகேஷன் ஆன பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் சென்னையில், அது உண்மைதான். அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அடுத்த முறை செய்யும்போது இந்த டிஸ்லொகேஷன் அதிக பாதிப்பு இல்லாமல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்கி நல்ல முறையில் இன்னும் சிறப்பாக நடத்தலான்றது தான்.
சரி, இது ஒரு அறிமுக போட்டி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம், அடுத்த முறை இதோட சிறப்பாக செய்யணும்.
அதாவது நீங்க சொன்னதை போல
பாதிப்பு அதிகம் இருக்கலாம், இல்லாமல் செய்யலாம்.
நிச்சயமாக, அதாவது இந்த 240 கோடி ஏறக்குறைய நம்ம செலவு செய்தது இந்த ரேஸ் மூலமா திரும்ப கிடைக்குமா, ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
ஒரே நிமிஷம், 240 கோடி பல்வேறு ரயில் துவக்க விழாக்கு பிரதமர்கள், முதல்வர்கள், ஏன் மத்திய அமைச்சர்களே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ முழு பக்க விளம்பரங்கள் நாடு முழுக்க 100 பத்திரிகையில் வருது. எவ்வளோ கோடி செலவு. காமராஜர் காலத்தில் கொத்தனார் மேஸ்திரி கூட கூடிய பல திட்டங்கள் துவங்கி இருக்கின்றன. அது போன்ற வீணான செலவுகள்லாம் தவிர்க்கலாம். இது ஏற்கனவே பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் அந்த நிகழ்ச்சிகள் கவர் செய்ய போகுது. அது மூலமாக இந்த செய்தி வரப்போகுது. இந்த முழு பக்க விளம்பரங்கள் தேவையில்லை. அதெல்லாம் கூட விரயமான செலவுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் விளையாட்டுத்துறைக்கு வரும்போது மட்டும் வீணான செலவு, விரயமான செலவு என்று சொல்ற ஒரு குற்றச்சாட்டு சரியில்லை நினைக்கிறேன்.
சரி, கேட்போம். துரைக்கருணா சார், இது வந்து ஒரு வீணான செலவில்லை, இது தேவைதான். உலக வரைபடத்தில் அவர் சொன்னதை போல பல பேர் வந்து சென்னையை நோக்கி வருவதற்கான, இல்லை சென்னை வந்து ஒரு டெக்னிக்கலி அட்வான்ஸ்டு சென்டர் சிட்டி, தமிழகத்தில், இந்தியாவில் தமிழகத்தில் சென்னை வந்து ஒரு ஃபார்முலா ரேஸ் நடத்தக்கூடிய அளவுக்கு வசதி படைத்த ஒரு நகரம் அப்படிங்கிற அடையாளத்தை பெற்று தருகிறது. இது நம்ம ஊருக்கு நல்லதுதானேன்றது போல கருத்தை முன்வைக்கிறார். உங்களுடைய பார்வை.
இந்த உலகத்தின் பார்வையை ஈர்ப்பதற்கு ஏராளமான வழிமுறைகள் இருக்குது. இந்த அரசுனுடைய செயல்பாடுகள், நம்முடைய அருமை சகோதரர் RR Rangarajan அவர்கள் சொன்ன மாதிரி அடித்தட்டு மக்கள், இங்கே ஏழை எளிய மக்கள் என்பவர்கள் ஏராளமானோர் இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஒரு அடிப்படை வசதிகளை கொண்டு வந்து எல்லா விதத்திலும் அவர்களை மேம்படுத்தினாலே தமிழகத்தினுடைய பெயர் என்பது உலகளாவிய அளவில் ஒரு புகழும் பெருமையும் கிடைக்கும். ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்து ஒரு சிறுமி மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு உடனே உயர்நீதிமன்றம் அந்த குடும்பத்தின் நிலை கருதி ஒரு 5 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த அரசாங்கம் மேல்முறையீட்டுக்கு போகுது. நீதிமன்றம் கடுமையாக கண்டிச்சது. கள்ளச்சாராயம் குடித்து செத்து போன குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க, இந்த அரசு கட்டிடம், அந்த பள்ளி கட்டிடம் இடிந்து விழுந்து ஒரு 5 லட்ச ரூபா கொடுங்கன்னு சொன்னால் மேல்முறையீடு போகிறீங்க, உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா அப்படிங்கிற இது மாதிரியான விமர்சனங்கள் இருக்கிற போது 200 கோடி ரூபாய்க்கு மேலே நீங்கள் செலவு பண்ணி ஒன்று பண்ணுற போது விமர்சனம் வரதானே செய்யும்.
நிச்சயமா.
ஐயா சொன்னாங்க, இந்த ஸ்ட்ரீட் ரேசிங் அப்படிங்கிறது இந்த பகுதியில் ஒரு கிட்டத்தட்ட 17-19 வளைவுகள் இருக்குது, அது மாதிரிலாம் பழைய வளைவுகள்லாம் இருக்குது.
19 வளைவு.
இந்த நெளிவு சுழிவுகளோடு போகிறது ஒரு பெரிய இது அப்படின்னு இப்போ மேலை நாடுகளில் அடிக்கடி நடக்குது. நம்ம தெற்காசியாவிலேயே முதல் முறையில் இதை நடத்தணும் அப்படிங்கிறது விளையாட்டுத்துறை அமைச்சருடைய மிகப்பெரிய விருப்பமாக தான் இருந்திருக்கு. அதனால தான் இந்த 8 மாதமாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இதை கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ 40 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போனாலே நம்ம கேஸ் போட்டுறாங்க. சென்னை சிட்டிக்குள்ளே 240 கிலோமீட்டர். எந்த இடம் தெரியுமா? ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை சுற்றி தான் அது போகுது. அங்கே சாதாரணமாக ஒரு ஆறுன்னு ஒளி வந்தாலே படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்வு ஏற்படும். 240 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்குது. அந்த சத்தத்தை நாம் கேட்டோம். இதுவெல்லாமே பாதிப்பு அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் மத்தியில் ஒரு விமர்சனமாக இருந்தது, எதிர்கட்சியினருமே விமர்சனமாக இருந்தது. நமக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் பெருமையும் புகழையும் ஒரு பக்கம் தேடி தருவது என்பது அரசு தரப்பில் சொல்லக்கூடிய கருத்தாக நியாயமாக இருந்தாலும் கூட, தமிழகத்தினுடைய நிலை இப்போது இருக்கிற இந்த நிலை என்பது இது ஒரு ஆடம்பரமான விஷயமாக தான் பார்க்குறாங்க, இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று, இதே சென்னை நகர் பகுதிகளில் ஏராளமான இடங்கள் இருக்குது. நீங்கள் இப்போ ஐயா சொன்னாங்க, அந்த இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் முதல் சுற்று இரண்டாம் சுற்று அங்கே தான் நடந்திருக்கு. அங்கேயே நடத்துகிற போது அது வேறு விதமான ரேஸு. இந்த ஸ்ட்ரீட் ரேசிங் என்பது இது ஒரு தனிப்பட்ட இது அப்படின்னு. இந்த ஸ்ட்ரீட் ரேசிங் இருக்குல்ல, இதுவே கூட புறநகர் பகுதிகளில், இந்த பக்கம் மறைநகர் பகுதிகளில், அந்த பக்கம் மதுரை வயல் பகுதியிலையோ, அந்த பக்கம் மதுரை அந்த இருங்காட்டு இது தென்பகுதிகள்லையோ அங்கே மாதவரம் போன்ற அந்த கொஞ்சம் அவுட் ஆஃப் இதில் கூட பண்ணலாம். இப்போ இங்கே நகரின் மையப்பகுதி, இதயப்பகுதி, நான் குறிப்பிட்டது மாதிரி இங்கே இருக்கிற கோட்டை இருக்குது, நம்ம இது இருக்குது, ஆயிரக்கணக்கான காவல்துறையினர், பல நூற்றுக்கணக்கான அதிகாரிகள், இவ்வளவு பேருமே அங்கே குமிச்சு கொண்டு வந்து இந்த ரேஸை நடத்த வேண்டியது இப்போதைக்கு அவசியமா என்கிற பார்வை தான் பொதுவெளி பார்வையாக சாதாரண சாமானிய ஜனங்களின் பார்வையாக இருக்கிறது. அரசு தரப்பில் சில நியாயங்கள் நிச்சயமாக அவங்க சொல்லுவாங்க.
இல்லை, இந்த ரேஸை நடத்துவது மூலமா இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு, இதுல பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு, இதை பத்தி ஒரு தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகத்தானே இது அமைகிறது.
அது
அதையும் நம்ம
இல்லை, எங்கே நடந்தாலும் அந்த வாய்ப்பை அவங்க தேடிக்குவாங்க. ரேஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து உலகின் எந்த பகுதியில் போனாலுமே அவங்க அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்குவாங்க. இங்கே இந்த ரேஸில் பங்கு பெறுகிற இளைஞர்கள் தாராளமாக வரலாம். தமிழக அரசுடைய விளையாட்டுத்துறை அவர்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி வழங்கும், ஊக்கத்தொகை வழங்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அறிவிப்பு இருந்ததா? இல்லை. அப்போ இந்த ரேஸை பார்த்துட்டு இது மாதிரி நாம் இதில் ஆர்வமாக கலந்துக்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சியும் பயிற்சியும் இளைஞர்களுக்கு தரணும்ல. அப்போ அது இல்லாமல் நம்ம இதை பார்த்துட்டு உடனே இவங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. இன்னொன்று, குறைந்தபட்சம் 1500 2000 ரூபாய் 12,000 ரூபா வரைக்கும் கூட அந்த கட்டணங்கள் முன்னாடி. ஆனால் வர வழியில் பார்த்தேன், அருமையாக ஒரு மூவர்ண அந்த சிவப்பு வெள்ளை பச்சை அந்த மூவர்ணத்தில் அழகாக நாற்காலிகள் போட்டு பண்ணியிருந்தாங்க. சிறப்பான ஏற்பாடுகள், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போதைக்கு அவசியமாங்கிறது தான்.
சரி, அதாவது சென்னை இந்த ரேஸ் நடத்துவதற்கு தயாரா, தமிழ்நாடு இன்னும் தயாரா?
கிட்டத்தட்ட ஒரு 7.5-8 லட்சம் கோடி கட்டணம் இருக்கிறது.
நீங்க சொன்னதை போல மேலை நாடுகள்ல நடக்குது, மலேசியா, சிங்கப்பூர், துபாயிலெல்லாம் தொடர்ந்து நடக்குது.
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒரு ஆமாம் ஆமாம்
ஆனா அங்க உள்கட்டமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
நடக்குது நடக்குது, சிறப்பாக இருக்கிறது.
நம்ம தெரியும் நமக்கு கடந்த
நம்ம அதற்கான ஆமாம் இது ஒரு பரீட்சார்த்தமான விஷயமா பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு அது அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் மக்கள், வெகுஜன மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதை நான் பிரதிபலிக்கிறேன்.
நிச்சயமா கடந்த டிசம்பர்ல இந்த ரேஸ் தள்ளி போனதுக்கு காரணமே ஒரு பெரிய மழை, மிக்ஜாம் புயல்னால வந்தது.
ஆமாம் ஆமாம்
இந்த சுவாமி சிவானந்தா சாலை அதுல மூழ்கியது.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் நம்ம ரொம்ப தொலைவில் இல்லை, டிசம்பர் மாதம் இந்த சாலை ஒருவேளை மழை வரும் என்று சொன்னால் இந்த சாலையோட நிலைமை என்னவாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்ப செய்வதற்கு பல முக்கியமான வேலைகள் இருக்கிறது. இந்த மாதிரி உள்கட்டமைப்பெல்லாம் மேம்படுத்த வேண்டும், மழைநீர் தங்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதுல ஏன் இந்த அளவுக்கு கவனம் செலுத்தவில்லைங்கிற கேள்வி முன்ன வருது.
இப்போ அது ஒரு கவலையாக இருக்குது. இப்போ இந்த ஏற்பாடுகள்லாம் செய்யும்போது நகரத்தில் சில மையப்பகுதியில் இருக்கிற சாலைகளெல்லாம் சீரமைக்கப்பட்டு இந்த ரேஸுக்காக மாற்றியமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே ஒரு பக்கம் மழைநீர் வடிகாலுக்கான வேலைகள் ஒரு பக்கம் நடைபெறும் போது இது எந்த அளவுக்கு அது பாதிக்கப்பட்டிருக்குது என்பது தெரியல. இப்போ இவங்க போட்டதெல்லாம் அகற்றி மீண்டும் பழையதெல்லாம் பழைய நிலைமைக்கே கொண்டு வருவாங்களா, இல்லை மறுபடியும் புதுசாக ஏதாவது செஞ்சாகணுமா நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நமக்கு தெரியும் மழை நீர் கடலுக்கு போய் சேரக்கூடிய பாதைகள் பல ப்ராஜெக்டினால் பாதிக்கப்பட்டது நம்ம தெரியும். கடந்த காலம் MRTS சரி, மெட்ரோனால இப்போ ஏராளமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்ததுனால மழைநீர் வெளியே போவதற்கான பாதையெல்லாம் அடைக்கப்பட்டிருக்குது. அதுபோல் இதுபோல் இந்த நிகழ்ச்சிக்காகவும் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்காதுன்னு நம்ம நம்புவோமாக. அப்படி இல்லைன்னா அதை மாற்றி பழைய நிலைக்கு அது கொண்டாடணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே சென்னையில் நைட்டில் சில பேர் பைக் எடுத்துக்கொண்டு அதிவேகமாக போகின்ற, மக்களை தாக்குகின்ற, சில இடத்துல அபாயத்தை உண்டு படுகின்ற ஒரு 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 போக்கு இருக்குது. போலீஸ்காரங்க அவங்களுக்கு தொடர்ந்து இந்த சனி ஞாயிறும் போது இது போல நடைபெறுவது உண்டு. அது போல ஒரு எண்ணம் ஏற்பட்டு இளைஞர்கள் அது போல இதுக்கு ஒரு பயிற்சி இல்லாமல் அல்லது ஒரு அனுமதி இல்லாமல் செல்லக்கூடாது என்பதை காவல்துறை மிக எச்சரிக்கையோடு அதை பார்த்துக்கொள்ள வேண்டும். இல்லை, ஆமாம், இதனெல்லாம் காப்பி செய்து நானும் இப்படி போகலாமே செய்யலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் வேகமாக போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்கன்னா இரவு நேரத்தில் அது ஒரு ஆபத்திற்கு.
இந்த ரேஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி
காவல்துறை அதை எச்சரிக்கையாக இருந்து கையாள வேண்டும். அந்த அப்படிப்பட்ட நிலைமை வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே சென்னையில் இது போல் நடந்துட்டு இருக்கு சனி ஞாயிறுந்தோறும் இரவு நேரத்தில்.
நிச்சயமா வார இறுதி நாட்கள்ல சென்னையிலோட நகர்ப்புறங்களையும் சரி, ECR போன்ற வெளிப்புற சாலைகளையும் சரி பல வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்யறதை பார்க்கிறோம்.
அதாவது இது ஒரு தவறான உதாரணமாக அவங்க எடுத்துக்கிட்டு அவங்க வேறு பாதையில் செல்லக்கூடாது என்பது ஒரு தாழ்மையான ஒரு கருத்து.
சரி, இப்ப இந்த சமீபத்துல ஒலிம்பிக் விளையாட்டுகள் நடந்து முடிந்திருக்கிறது. நம்ம பெரிய அளவுல ஒலிம்பிக் விளையாட்டுல தமிழர்கள் மட்டுமல்ல, இந்திய அளவுலயுமே பெரிய அளவுல நம்மளால சோபிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிற போட்டிகள்ல நம்மளுடைய வீரர்களை தயார்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மீது அரசு கவனம் செலுத்தாமல் இது போல செய்கிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை?
இல்லை, இப்போது விளையாட்டுத்துறை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சீனா போன்ற சில நாடுகள்லாம் இந்த ஒலிம்பிக்ஸ்க்காக தயார்படுத்துவது கிடையாது. இதுக்கு பிறகு மூன்றாவது ஒலிம்பிக்ஸ் ஒரு 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற ஒலிம்பிக்ஸ், 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒலிம்பிக்ஸ்க்கு ட்ரைனிங் தொடக்கிறார்கள். 7 வயசு 8லேருந்து நல்ல இளைஞர்களை தேர்ந்தெடுத்து நல்ல பயிற்சி கொடுத்து நல்ல ஊக்க சத்து கொடுத்து எந்த நியூட்ரிஷன் வேல்யூவோட எப்படி கொண்டாடணுமோ ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு திட்டமாவது கொண்டு வருகிறார்கள். அதோடைய விளைவு தான் அவங்க வந்து அதிகமான அளவுக்கு மெடல் வாங்குறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த ஒலிம்பிக்ஸ் கூட இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் சென்ற ஒலிம்பிக்ஸ் கூட குறைவாக தான் இருந்திருக்கு. அது நமக்கு நல்ல செய்தி இல்லை. போதிய அளவுக்கு விளையாட்டுத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு இல்லை. போதிய அளவுக்கு மாநில அரசுகளும் அது அதிகமாக கவனம் செலுத்துறது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கு ஒரு நீண்ட கால திட்டமாக ஒரு 10-15 ஆண்டுகளாக ஒலிம்பிக் வில்லேஜ் மாதிரி எப்படி கிரியேட் பண்ணுறாங்களோ அது மாதிரி இந்த இந்த அத்லீட்ஸ் எல்லாம் இந்த இந்த இவங்களெல்லாம் கொண்டு வந்து ஒரு இப்போவே ஒரு ஒலிம்பிக் வில்லேஜ் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணி அதில் இந்த பயிற்சி கூடங்கள்லாம் ஏற்படுத்தி அதில் இவர்களை ஒரு 10 ஆண்டுகள் அதில் பயிற்சி பெறுவது போல் ஒரு 8-10 வயதுலேருந்து தொடங்கி ஒரு 17-18 வரும்போது அவங்க ஒரு பெரிய ஒலிம்பிக்ஸ் லெவலுக்கு தயாராக உலக அளவில் போட்டி அளவுக்கு கூடிய ஸ்டாண்டர்ட்ஸ் வைத்து கொண்டு மெடலுக்காக வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு 2 ஆண்டுகளில் ஒரு ட்ரைனிங் கேம்ப் வச்சு ஒலிம்பிக்ஸ் அடுத்த ஒலிம்பிக்ஸ் மெடல் வாங்க முடியாது, நிச்சயமாக நம்மளால் அந்த அளவுக்கு முடியாது. இந்த அணுகுமுறை நிச்சயம் மாற்றி அமைக்கப்படணும். ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு தொலைநோக்கு பார்வையோட இந்த ஒலிம்பிக்ஸ்க்கான ஒரு ட்ரைனிங் வந்து மத்திய அரசுல மாநில அரசும் செய்யணும். அது போல் ஒரு ஒலிம்பிக் வில்லேஜ் போல் தமிழ்நாடு அரசு ஒன்று ஏற்படுத்தலாம்.
சரி,
இங்கே இருக்கிற சிறப்பாக இருக்கிறவங்கள இப்போ இருக்கிறவங்கள ஒரு பக்கம் ட்ரைனிங் தான் கூட சிறுவர்களை கொண்டு அவங்க 10 ஆண்டுக்கான ட்ரைனிங் என்று செலக்ட் செய்து நல்லா அதுக்கு வேண்டிய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துட்டு அவங்களுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் வரும்படி நல்ல இளைஞர்களை தேர்ந்தெடுத்து ஒரு 200-300 இளைஞர்களை தேர்ந்தெடுக்கணும் தமிழ்நாடு அரசு.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம்.
தேர்ந்தெடுத்து ஒரு ஒலிம்பிக் வில்லேஜில் அவங்களுக்கு ஒரு பக்கம் கல்வி வசதி, ஒரு அடிப்படை வசதியும் கொடுக்கலாம். மற்றபடி ஒலிம்பிக்ஸ்க்காக ட்ரெயின் பண்ணால் ஒரு 200-300 பேரை தயார் பண்ணும் தமிழ்நாடு அரசு.
நிச்சயமா விரைவு.
இல்லை, மிகச்சிறந்த அளவில் தமிழகத்தில் விளையாட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. கிராம பகுதிகளில் கூட நிறைய இருக்கிறாங்க. குறிப்பாக வேலூர் பகுதிகளில் இந்த பளு தூக்குற போட்டியாளர்கள்லாம் நிறையா உருவாகி இருக்கிறாங்க. இவர்களை அடையாளம் கண்டு இப்போ பல சிறிய சிறிய நாடுகள் கூட மிக அதிகமாக தங்கம் வெள்ளி பதக்கங்களை வாங்குறதை நம்ம பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் இவ்வளோ பெரிய நாட்டில் அது இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய குறைபாடாக தான் இருக்கும். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திறமை மிக்க வீரர்களை தத்தெடுக்கணும். அங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும். நீங்கள் பல பள்ளி சிறுவர்கள், தகுதி உள்ளவர்கள் வெளிநாட்டில் போட்டியில் கலந்துக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை 60 மெடலை வச்சுக்கிட்டு நான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது போகலை அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி தேடி தேடி தகுதியுடையவர்கள், திறமையுடையவர்கள் அவர்களை தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கொடுத்து பயிற்சிகளையும் கொடுக்கணும். இப்போ மாநில அளவில் வெற்றி பெறுபவர்கள், தேசிய அளவில் வெற்றி பெறுபவர்கள், சர்வதேச அளவில் வெற்றி பெறுபவர்கள், அவங்களுக்கு போக்குவரத்துக்கு கூட பண வசதி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அதை முற்றிலுமே அறவே தவிர்த்து இவர்களை ஊக்குவித்து விளையாட்டுத்துறையில் தமிழகமும் முன்னணியில் இருக்கிறது. வெறும் கார் ரேஸ் மட்டும் இல்லாமல் எந்தெந்த துறைகளில் எல்லாம் விற்பனர்கள் தகுதியானவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து பண்ணணும்.
நிச்சயமா
ஏன்னா இப்போ வந்து ஒன்றிய வாரியாக தாலுகா வாரியாக விளையாட்டு அரங்கங்கள்லாம் அமைக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பல இடங்களில் அதற்கான வாய்ப்புகள் மாவட்ட அளவில் கூட பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இன்னும் கிராம அளவில் போய் அந்த பகுதிகளில் இருக்கிற அந்த பகுதிகளுக்கே சிறப்பான விளையாட்டுகள் இருக்குது. உதாரணமாக இப்போ இந்த கபடி, ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த கபடி, மல்யுத்தம், சிலம்பம் போன்ற
அதை கண்டறிந்து அந்த வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்து வளர்த்தெடுக்கும். நிச்சயமாக. அதாவது இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்வதை போல இது ஒரு வீர விரயமாகத்தான் தெரிகிறது. ஆனால் அரசை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது.
வெற்றியாக தான் பார்க்குறாங்க.
நம்ம பேசியதை போலவே நம்ம ஏற்கனவே இங்கே உருவாகிய இந்த மண்ணின் விளையாட்டுகள்லேயே நம்ம பெரிய அளவில் சோபிக்க முடியாத சூழ்நிலையில அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு பயிற்சி அளித்து இன்டர்நேஷனல் லெவலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். இந்த ஃபார்முலா 4 போன்ற முன்னோடியான பந்தயங்களை ஒரு சோதனை அடிப்படையில் நடத்தி கொண்டாலே அது போதுமானதாக இருக்கும். நண்பர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.